கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசுவா ஐந்து ஒன்பதிலே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடி புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நிந்தைகள் வழியாய் பயணம் செய்கிற தேவ பிள்ளைகளே, நிந்தை ஈரலை பிளக்கின்ற அளவுக்கு பாதிக்கப்படுகின்ற தேவ பிள்ளைகளே, நிந்தையினாலே அவமானத்தினாலே வெளியில் தலை காட்ட முடியாமல் முடங்கி கிடக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னதை உங்களுக்கு சொல்லுகிறார். எகிப்தினால் வந்த நிந்தைகள் புரட்டி போடப்படும் என்று யோசுவாவுக்கு சொன்னார். எகிப்தினால் வந்த நிந்தைகள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செய்த தவறுகளினாலே வந்த நிந்தைகள், சில மனிதர்களாலே வந்த நிந்தைகள், சில தவறான நட்புகளாலே வந்த நிந்தைகள், நம்முடைய அறியாமையினாலே ஏற்பட்ட நிந்தைகள், இவைகளை எல்லாம் ஆண்டவர் புரட்டி போடுகிறாராம். மனிதன் நமக்கு இறங்க மறுத்தாலும் ஆண்டவர் நமக்கு இறங்குகின்றார். எனவே நிந்தைக்கு பதிலாக நித்திய மாட்சிமை இறங்குனதுனாலே, நிந்தைக்கு பதிலாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குனதுனாலே, நிந்தைக்கு பதிலாக கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குனதுனாலே அந்த இடம் கில்கால் எனப்பட்டது. கில்கால் என்றாலே நிந்தை புரட்டி போடப்படும் என்றுதானே அர்த்தம். மறுபடியும் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பம் ஒரு கில்கால், உங்கள் சபை ஒரு கில்கால், உங்கள் வாழ்க்கை ஒரு கில்கால், உங்கள் வேலை ஸ்தலம் ஒரு கில்கால், நீங்கள் படிக்கிற கல்விச்சாலை ஒரு கில்கால். கர்த்தர் குடும்பத்தின் மத்தியிலே உங்களை கர்த்தர் நல்ல சந்தோஷமான சிறப்பான பாத்திரமாய் நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் அவமானங்கள் மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பலத்த வேதனையோடு கனத்த இருதயத்தோடு நிந்தையை குறித்து சிந்தித்து ஈரல் பிளந்த அனுபவத்தோடு இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய ஆறுதலின் கரம் இறங்குகிறது. நிந்திக்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் நிறுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.